இந்த சாரியில் தாங்க பிளவுஸ் தைக்க போகிறோம். இது சாரீ, இது முந்தி பீஸு, இது ப்ளவுஸு. இது வந்து நம்ம சாரியும் ப்ளவுஸும் பீஸும் ரெண்டும் சேர்ந்து நம்ம இதில் ஒரு டிசைன், சின்ன டிசைன் பண்ண போகிறோம். பிகினர்ஸ் கூட கட் பண்ணி தைக்கிற அளவுக்கு ஈஸியாக இந்த ப்ளவுஸ் கட்டிங் வீடியோ சொல்லித்தரேன். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மொத மொத பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இந்த அளவு ப்ளவுஸ்க்கு வந்து ஒரு மீட்டர் லைனிங் துணி எடுத்திருக்கேன். பாருங்கள், ஃபோல்டிங் பக்கம் நம்ம பக்கம் இருக்கணும், ஓப்பன் பக்கம் வந்து ஆப்போசிட் சைடு இருக்கணும். கீழே வந்து மடித்து தைக்கிறதுக்காக நம்ம இந்த ஒரு இன்ச்சு ஒன்றரை இன்ச் அந்த அளவுக்கு விட்டுக்கலாம். இந்த ஒரு ஸ்கேல் அளவு விடுறேன், நீங்கள் இந்த ஒரு ஸ்கேல் அளவு விடுங்க, கரெக்டாக தான் இருக்கும். இப்போ வந்து நம்ம ஹைட்டு பார்த்துக்குவோம். இதுதாங்க அளவு ப்ளவுஸு. கஸ்டமர் வந்து இதில் எந்த மிஸ்டேக்கும் இல்லை, இப்படியே தையுங்கன்னு சொன்னனால நம்ம இதே அளவாக அப்படியே எடுத்துக்குவோம். ஹைட்டு பார்த்துக்குவோம். ஷோல்டர் ஜாயிண்ட்லேருந்து கீழே இந்த டாட் பிடிச்சிருக்கும்ல, அதுக்கு கீழே வரைக்கும் எடுத்துக்கோங்க. ப்ளவுஸ் வந்து டூ பை டூவாக இருந்தால் கொஞ்சம் இழுத்து எடுத்துக்கோங்க, அது கொஞ்சம் இழுத்து கொடுக்கும். பாருங்கள், பதினாலே கால் இருக்குது. ப்ளஸ் ஒரு அரை இன்ச் வச்சுக்குவோம். பதினாலே பதினாலே கால். இது வந்து மேலே ஷோல்டர் ஜாயின் பண்ணுறதுக்கு ஒரு அரை இன்ச்சு மேலே மார்க் பண்ணிக்கலாம். இப்போ வந்து பேக் சைடு அளவு எடுத்துக்குவோம். செஸ்டோட அளவு பாருங்கள், இந்த ஹாம்கோல் ஜாயிண்ட்லேருந்து இந்த ஹாம்கோல் ஜாயிண்ட் வரைக்கும் எடுத்துக்குவோம். இருபத்தி ரெண்டு வருது. அது ரெண்டாக மடிச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம துணி ரெண்டாக போட்டிருக்கோம், அதை சிங்கிளாக அளவு எடுத்திருக்கோம், அதனால நம்ம ரெண்டாக மடிச்சுக்குவோம். பதினொன்று வருது, பதினொன்று மார்க் பண்ணிக்கோங்க. ப்ளஸ் ஒரு இன்ச்சு எக்ஸ்ட்ரா அளவுக்கு அதுவே கீழே அப்படியே மார்க் பண்ணிக்கோங்க. இதுக்கு ஒரு ஜாயின் போட்டுக்கோங்க. இப்போ வந்து இந்த சைடு அளவு நம்ம பார்த்துக்குவோம். ஃப்ரண்ட்டும் பேக்கும் ஜாயிண்ட் அளவு. இங்கேருந்து கீழே ஹைட்டு பார்த்துக்குவோம்.
எட்டே முக்கால் வருது. எட்டே முக்கால் ஒரு அரை இன்ச் வந்து கை ஜாயின் பண்ணுறதுக்கு. கழுத்து வந்து அஞ்சரை எடுத்தால் போதும். ஷோல்டர் வந்து ஷோல்டர் அளவு வந்து அஞ்சரை. கீழே ஹாம்கோலுக்கு அதுவே எடுத்துக்கலாம் அஞ்சரை இன்ச்சு. இங்கே ஹாம்கோல்லேருந்து இங்கே பார்த்துக்கோங்க, இங்கேருந்து கரெக்டாக அளவு இருக்கான அஞ்சரை. இப்போ ஜாயின் பண்ணிக்கலாம் இது இதையும். கழுத்து வந்து ரெண்டரை வச்சுக்கலாம். பாருங்கள், உங்கள் ஷோல்டர் அளவு பார்த்துக்கோங்க, ரெண்டே கால் வருது. கால் இன்ச்சு கால் இன்ச்சு தையல போக நம்மளுக்கு அந்த ரெண்டே கால் வந்துடும். பேக் அளவு எடுத்துக்கலாம். கீழேருந்து எடுத்துக்கோங்க அஞ்சு இன்ச்சு, அஞ்சு இன்ச்சு வருது. அஞ்சு இன்ச்சு அப்படியே மார்க் பண்ணிவிட்டு கால் இன்ச்சு கிராஸ் பீஸ் வைக்கிறதுக்காக அதே ரெண்டரை மார்க் பண்ணிக்கலாம். ஸ்ட்ரைட்டாக அப்படியே கோடு போட்டுருவேன். அவங்க ரவுண்ட் நெக் கேட்டனால நான் ரவுண்ட் நெக் மார்க் பண்ணுறேன். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் நெக் மார்க் பண்ணி தைச்சிக்கலாம். ஒன்றரை இன்ச் ஹம்கோல் மார்க் பண்ணிக்கோங்க. கரெக்டாக இந்த சென்டரில் வச்சு மார்க் பண்ணிக்கோங்க. அப்படியே ஜாயின் பண்ணி விட்டுருங்க. இப்போ புரியாதவங்க பிகினர்ஸ்லாம் அப்படி வளைக்க முடியலன்னா இந்த அஞ்சரையில் வந்து பாதியாக மார்க் பண்ணிக்கோங்க, ரெண்டே முக்கால். இங்கே வந்து ரெடி அளவு பன்னெண்டு இன்ச் இருக்கா, இதுக்கும் இதுக்கும் பாதியாக மார்க் பண்ணிக்கோங்க. அதே ரெண்டே ரெண்டே முக்கால். அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா ஈஸியாக நீங்கள் ஜாயின் பண்ணிடலாம். இப்போ கட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த எக்ஸ்ட்ரா இருக்கிறத கட் பண்ணிடலாம். கழுத்துலேருந்து வெட்டிட்டு வாங்க, அப்போ தான் நம்மளுக்கு ஒரே ஷேப்பாக கிடைக்கும்.
நாச் போட்டுக்கோங்க. இந்த இடத்துல மடித்து தைக்கிறதுக்கு விட்ட அளவுக்கு. இந்த சைடு வந்து நம்ம பேக் வெட்டியிருக்கோம், அதுக்கு ஆப்போசிட்டாக இந்த இந்த சைடு வந்து ஸ்லீவ் வெட்டிக்குவோம். பாருங்கள், அதே மாதிரி தான் ஃபோல்டிங் பக்கம் என் பக்கம் இருக்குது, ஆப்போசிட் சைடு வந்து ஓப்பன் சைடு இருக்குது. அது ரெண்டாக அப்படி போட்டுக்கோங்க. இப்போ இந்த சைடு இந்த சைடு இப்போ நாலு பீஸ் வந்திருக்கு. எங்கிட்ட ஃபோல்டிங் போய் பக்கம் மட்டும்தான் இருக்குது. இந்த எக்ஸ்ட்ரா இருக்க துணியெல்லாம் கரெக்ட் பண்ணுறதுக்காக ஒரு லைன் போட்டுக்கலாம். அப்புறம் வந்து தையலுக்கு ஒரு கால் இன்ச்சு மடித்து தான் நம்ம திருப்ப போகிறோம் லைனிங் ப்ளவுஸ்னால. அளவு ப்ளவுஸ் எடுத்துக்கோங்க. பாருங்கள், நான் வைக்கிற மாதிரியே வச்சுக்கோங்க கையை. நீங்கள் டேப்பில் மெஷர்மெண்ட் வச்சு போட்டாலும் போடலாம். இந்த மாதிரி ஈஸியாக இருக்கும் கை ஸ்லீவ் வந்து வெட்டினீங்கன்னா. கீழே மார்க் பண்ணிக்கோங்க. டைட்டாக பிடிச்சிட்டு இப்படி இழுத்துட்டு இங்கே ஷோல்டர் ஜாயிண்ட்டில் மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ இங்கே ஜாயிண்ட்டு ஹாம்கோல் ஜாயிண்ட்டில் மார்க் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். இது வந்து ரெடி அளவு. இதுலேருந்து நம்ம கை ஜாயின் பண்ணுறதுக்காக ஒரு அரை இன்ச் அரை இன்ச் எடுத்துக்குவோம். இது அப்படியே வளைச்சிக்கோங்க. இது வந்து இப்படி ஸ்ட்ரைட்டாக கொண்டு போகாதீங்க. ஒரு கால் இன்ச் அரை இன்ச்சு இப்படி உள்ளே வச்சு வெட்டுங்க. மார்க் பண்ணி வெட்டிக்கோங்க. கை அப்போ தான் உங்களுக்கு கரெக்டாக ரவுண்டு வரும். இந்த இடத்துல எக்ஸ்ட்ரா மார்க்கு எக்ஸ்ட்ரா இருக்கிறத ஃபஸ்ட்டு வெட்டிடுவோம். இப்போ இங்கேருந்து வெட்டிட்டு வருவோம். இந்த இடத்துல மூணு நாச் போட்டுக்கோங்க. மேலே ஒரு நாச்சு, கரெக்டாக இந்த கரெக்ட் அளவில் ஒரு நாச்சு, கீழே வந்து நம்ம அடித்து திருப்புறதுக்கு ஒரு நாச்சு.
இதுலேருந்து ஒரு அரை இன்ச் மார்க் பண்ணிக்கோங்க. அரை இன்ச் மார்க் பண்ணிவிட்டு இங்கேருந்து ஒரு இன்ச்சு, நாச்சிலேருந்து ஒரு இன்ச் தள்ளி மார்க் பண்ணிக்கோங்க. இங்கேருந்து தான் வளைவு நீங்கள் கொண்டுட்டு வரணும். இங்கேருந்து இப்படி வளைச்சி கொண்டுட்டு வாங்க. இந்த மாதிரி ஃப்ரண்ட்டு குடச்சி கட் பண்ணிக்குவோம். ஃப்ரண்ட்டுன்னு தெரியறதுக்காக இங்கே ஒரு நாச் போட்டுக்கோங்க. தைக்கும்போது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இப்படி இப்படி ஆப்போசிட் ஆப்போசிட் ஈஸியாக இருக்கும். இந்த சைடு இந்த சைடு ஆப்போசிட் ஆப்போசிட் சைடு வச்சு நீங்கள் லைனிங்கில் ஜாயின் பண்ணிக்கலாம். உங்கள் வசதிக்கு ஏற்றப்படி துணி போட்டுக்கோங்க. துணி போட்டுட்டு வச்சுக்கோங்க. கிராஸ் கட்டிங் இந்த ப்ளவுஸ் வந்து கிராஸ் கட்டிங். நம்ம கிராஸ் கட்டிங் ப்ளவுஸ் தான் போட போகிறோம். உங்களுக்கு நேர் கட்டிங்கும் இதிலே சொல்லித்தரேன், அப்படியே போட்டுக்கோங்க. நேர் கட்டிங் வந்து துணி இப்படி வச்சு போடுங்க. பேக் வெட்டின மாதிரியே ஃப்ரண்ட்டும் அப்படியே போட்டு மார்க் பண்ணி கப் சைஸ் மட்டும் கொஞ்சம் மாறும், அதை மட்டும் மாற்றி போட்டிங்கன்னா நேர் பீஸு. இப்போ நம்ம கிராஸ் பீஸ்னால நம்ம இதில் இருக்க அளவே எடுத்துக்கலாம். கிராஸ் பீஸ் வந்து பேக் பீஸ் வந்து இந்த மாதிரி கிராஸாக வச்சுக்கோங்க. ஃபுல் கிராஸாக வேணும்னா இப்படி வைங்க. ஃபுல் கிராஸ் இது. அது வந்து அது என்ன பஸ்ட்டு பெருசாக ரொம்ப ரொம்ப பெருசாக இருக்கவங்களுக்கு வந்து நீங்கள் ஃபுல் கிராஸ் போட்டால் கரெக்டாக இருக்கும். இவங்களுக்கு அந்தளவுக்கு தேவையில்லை, லைட்டாக இருந்தாலே போதும். அவ்வளோதான் விடு. அப்படியே நம்ம வரைஞ்சிக்கலாம் பேக் பீஸ் இருக்கிறத. ஆனால் இந்த எக்ஸ்ட்ரா இருக்கிறத மட்டும் வரைய வேணாம். ரெடி அளவு மட்டும் மார்க் பண்ணிக்கோங்க. மீதெல்லாம் அப்படியே வரைஞ்சிக்கலாம். இதுலேருந்து ஒரு அரை இன்ச் மட்டும் எக்ஸ்ட்ரா டாட் பிடிக்கிற, கீழே டாட் பிடிக்கிறனால இங்கே துணி பத்தாமல் போகும். அதுக்காக இந்த எக்ஸ்ட்ரா ஒரு அரை இன்ச்சு இந்த ரெடி அளவில் வந்து கோடு போட்டுக்குவோம். பார்த்துக்கோங்க, இவங்க கழுத்தளவு எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். எட்டு இன்ச் இருக்குது. எட்டு இன்ச்சுக்கு ஒரு பாயிண்ட் அதிகமாக இருக்குது.
இங்கேருந்து நம்ம ஒரு ஆறு இன்ச் வச்சுக்கலாம். பொதுவாக நிறைய பேருக்கு ஆறு இன்ச் வச்சாலே கழுத்து கரெக்டாக இருக்கும். கரெக்டாக எட்டே கால் இருக்குது. கால் இன்ச் வந்து இந்த ஷோல்டர் ஜாயிண்ட்டுக்கு. அப்போ நீங்கள் கரெக்டாக பார்த்தீங்கன்னா எட்டு இன்ச் வந்துடும். எட்டு இன்ச்சு வரும். கிராஸ் பீஸ் அடித்து திருக்கும்போது கரெக்டாக உங்கள் கழுத்தளவு வந்துடும். பாருங்கள், ஃப்ரண்ட் வந்து இந்த கிராஸ் பீஸ் கொடுத்ததுலேருந்து கழுத்துலேருந்து கீழே பட்டி ஜாயிண்ட் வரைக்கும் எடுத்தோங்க நாலு இன்ச் இருக்குது. ஃபஸ்ட்டு கிராஸ் பீஸ் கொடுக்கறதுக்காக ஒரு கால் இன்ச்சு, கீழே பட்டி ஜாயின் பண்ணுறதுக்கு ஒரு கால் இன்ச்சு. ஃப்ரண்ட்டில் இங்கே டாட் பிடிச்சிருக்காங்க பாருங்கள், இதுக்கு ஒரு அரை இன்ச் எடுத்துக்குவோம். நீங்கள் எவ்வளோ விடுறீங்களோ, நான் முக்கால் இன்ச்சு விட்டுருக்கேன், நீங்கள் எவ்வளோ இந்த இடத்துல விடுறீங்களோ அந்த அளவுக்கு டாட் பிடிச்சிக்கோங்க. அப்புறம் அதில் கரெக்டாக அளவு எடுத்துள்ள அந்த நாலு இன்ச்சு அதை அப்படியே வச்சு மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ அப்படியே ஆப்போசிட் சைடு எடுத்துக்கோங்க. ஹாம்கோல் ஜாயிண்ட்லேருந்து கீழே பட்டி ஜாயிண்ட் வரைக்கும் எவ்வளோ வருதோ அதை எடுத்துக்கோங்க. ஆறு இன்ச்சு வருது. மேலே கால் இன்ச்சு கை ஜாயின் பண்ணுறதுக்கும் கீழே பட்டி ஜாயின் பண்ணுறதுக்கும் கால் கால் இன்ச்சு விட்டுட்டு அந்த ஆறு இன்ச்சு அப்படியே மார்க் பண்ணிக்கோங்க. ஜாயின் பண்ணுறதுக்கு கால் இன்ச்சு, கீழே வந்து பட்டி ஜாயின் பண்ணுறதுக்கு கால் இன்ச்சு நான் எடுத்துட்டேன். ப்ளவுஸோட ஷோல்டர் ஜாயிண்ட்லேருந்து கீழே டாட் மெயின் டாட் வரைக்கும் இப்படி இழுத்து பிடிச்சிக்கோங்க. அப்படியே வச்சு மார்க் பண்ணிக்கோங்க. ரெண்டாவதாக மார்க் பண்ணியிருக்குள்ள ரெடி அளவு விட்டுட்டு அங்கேருந்து இப்படி இழுத்து வச்சு இங்கே மார்க் பண்ணிக்கோங்க. இந்த அளவு தான் ரெடி அளவு. இதுலேருந்து இங்கே பாருங்கள், ஊக்குப்பட்டி சைடு எடுத்திருக்கேன். ஜாயிண்ட்லேருந்து இந்த மெயின் டாட்டு வரைக்கும் அளவு பார்த்துக்கோங்க. ரெண்டரை இருக்குது. கால் இன்ச்சு ஊக்குப்பட்டி ஜாயின் பண்ணுறதுக்கு. உள்ள டாட் எவ்வளோ பிடிச்சிருக்காங்கன்னு பார்த்துக்குவோம். ஒன்றரை இன்ச் பிடிச்சிருக்காங்க.
இப்போ நம்ம இதில் ப்ளஸ் பண்ணிக்குவோம். ரெண்டரை இன்ச்சு ஊக்குப்பட்டி ஜாயின் பண்ணுறதுக்கு கால் இன்ச்சு, உள்ளே ஒரு ஒன்றரை இன்ச்சு கொடுத்துருந்தாங்க. நாலே கால் வருது, நாலே கால் வருது. அதை அப்படியே இங்கேருந்து மார்க் பண்ணிக்கோங்க. இந்த நம்ம கடைசியாக அளவெடுத்தோம்ல அங்கேருந்து இங்கேருந்து இங்கே மார்க் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். இந்த மார்க்லேருந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகே, போன வீடியோவில் வந்து நான் தைச்சதுக்கப்புறம் தான் கட் பண்ணேன். ஆனால் உங்களுக்கு நீங்கள் ஈஸியாக கேட்டனால இப்போயே கட் பண்ணுறேன். இங்கேருந்து ஒரு முக்கால் இன்ச் மார்க் பண்ணிக்கோங்க. முக்கால் இன்ச் மார்க் பண்ணிவிட்டு ஃப்ரண்ட்டை வந்து இந்த மாதிரி குடஞ்சி கட் பண்ணிக்கோங்க. அப்போது நீங்கள் தைச்சதுக்கப்புறம் கட் பண்ண தேவையில்லை, அப்படியே நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். நான் கட் பண்ணலை, உங்களுக்காக நீங்கள் ஈஸியாக கேட்டனால நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். நான் அப்படியே தைச்சி பழகினால எனக்கு அதுவே ஓகேவாக இருக்குது. டேட்டா வந்து எவ்வளோ ஹைட்டு எடுத்திருக்காங்கன்னு பார்த்துக்கோங்க. மூணு இன்ச்சு. நம்ம இங்கேருந்து மூணு இன்ச்சு எடுத்துக்குவோம். இங்கேருந்து இங்கே ஒன்றரை இன்ச்சு, இங்கே ஒன்றரை இன்ச்சு மார்க் பண்ணிக்கோங்க. ஃப்ரண்ட் ஆட்டு இதில் வந்து அஞ்சரை இருக்குது, ரெண்டே முக்கால் பாதியாக எடுத்துக்கோங்க. நான் முக்கால் இன்ச் எடுத்தேன், அதை கனெக்ட் பண்ணி மார்க் பண்ணிக்கிறேன். நீங்கள் எவ்வளோ எடுத்தீங்களோ அந்த கனெக்ட் பண்ணி நீங்கள் மார்க் எடுத்துக்கோங்க. பாருங்கள், ரெண்டரை இருக்குது, கால் இன்ச்சு உப்பட்டி அடிச்சிட்டாங்க, அதையும் சேர்த்துக்கோங்க. ரெண்டே முக்கால் எடுத்துக்கோங்க. இது வந்து அப்படியே நேராக ஒரு லைன் போட்டுக்கோங்க.
மூணே கால் வருது. நான் இங்கே வந்து குடஞ்சி வெட்டதுனால நான் அந்த அந்த இதிலேருந்து எடுத்துக்கிறேன். நீங்கள் ப்ளஸ் பண்ணிக்கோங்க. நான் ஒரு நாலு இன்ச் மார்க் பண்ணிக்கிறேன். நாலுலேருந்து நாலரை இன்ச்சு, ஒரு கால் இன்ச் கால் இன்ச் இதுண்ணே கப் அளவு பார்த்துக்கோங்க. அளவு எடுக்கிறோம். ஃபஸ்ட்டு நேராக ஒரு லைன் போட்டுக்கோங்க. எக்ஸ்ட்ரா இருக்குனால நான் கட் பண்ணிக்கிறேன். பட்டிக்கு வந்து கீழே அடிச்சு திருப்புறதுக்காக ஒரு அரை இன்ச்சு, மேலே ஜாயின் பண்ணுறதுக்கு ஒரு அரை இன்ச் எடுத்துக்கிறேன். அரை இன்ச் எடுத்திருக்கேன். இது மேலே ஜாயின் பண்ணுறதுக்கு, இது வந்து கீழே மடிச்சு அடிக்கிறதுக்கு. பாருங்கள், மேலே ஜாயிண்ட்லேருந்து கீழே வரைக்கும் எடுத்துக்குவோம். மூன்றரை வருது. அதை அப்படியே ஃப்ரண்ட்டில் வச்சுருவோம். மூன்றரை இந்த அளவு பாருங்கள், ஹைட்டு பார்த்துக்கோங்க. ஆறரை ஏழு இன்ச்சாக மார்க் பண்ணிக்கோங்க. இங்கே கால் இன்ச் பிடிக்கிறதோட சேர்த்து அது கூட ரெண்டு இன்ச்சு எக்ஸ்ட்ரா மார்க் பண்ணிக்கோங்க. மொத்தம் ஒம்போதுலேருந்து பத்து இன்ச்சுக்குள்ளே வரும் பட்டி. நார்மலாக மீடியமாக இருக்கும் உங்களுக்கு. கொஞ்சம் உடம்பு பெருசாக இருக்கவங்களுக்கு தான் பதினொன்று வரைக்கும் வரும். நீங்கள் மேக்ஸிமம் பத்து இன்ச்சு எடுத்தாலே போதும், பட்டி எல்லாருக்குமே கரெக்டாக வரும். ரெண்டே முக்கால் வருது. இந்த சைடு ரெண்டே முக்காலுக்கு மார்க் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த மெயின் டாட்லேருந்து கீழே அளவு பார்த்துக்கோங்க. ரெண்டே முக்காலுக்கு ஒரு இன்ச்சு அதிகமாக இருக்குது. இங்கேருந்து மூணே கால் எடுத்துக்கோங்க, மார்க் பண்ணிக்கோங்க. நேராக ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. அதையே அப்படியே மார்க் பண்ணிக்கோங்க. அந்த ரெண்டே முக்கால் ரெண்டே முக்காலுக்கு ஒரு இன்ச்சு அதிகமாக வச்சு நான் மார்க் பண்ணியிருக்கேன். பட்டியோட அளவு அப்படியே ரெடி அளவு. பட்டி முடிஞ்சிருச்சு, வெட்டிக்கலாம்.
பாருங்கள், கீழே இருக்கிறது மட்டும்தான் நான் நாச் போடுறேன் அடித்து திருப்புறதுக்காக. இங்கே வந்து ஃப்ரண்ட்டுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக நாச் போடுறேன். பேக்கு, ஃப்ரண்ட்டு, ஸ்லீவு, பட்டி, ஊக்குப்பட்டி, குக்குப்பட்டி. ஃபஸ்ட்டு நமக்கு ஸ்லீவ் கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், பார்டரு பார்டரு அந்த ப்ளவுஸ் மாதிரியே தான் இதுவும். ஃபோல்டிங் பக்கம் நம்ம பக்கம் இருக்கணும், ஆப்போசிட் சைடு ஓப்பன் சைடு இருக்கணும். லைனிங்கில் வெட்டின மாதிரியே தான் மெயின்லி போட்டு வெட்டணும். அதே மாதிரி ஸ்லீவ் மடிச்சுக்கோங்க. இந்த ஸ்லீவ் தூக்கி அப்படியே வச்சுருங்க. எப்போவுமே லைனிங்கை விட மெயின் பீஸ் வந்து ஒரு கால் இன்ச்சு எக்ஸ்ட்ராவே விட்டு கட் பண்ணிக்கோங்க. நம்ம ஏதாவது கரெக்ஷன் பண்ணணுன்னா கூட நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். கால் இன்ச்சு விட்டே கட் பண்ணுறேன், நீங்களும் கால் இன்ச்சு விட்டு கட் பண்ணிக்கோங்க. ப்ளவுஸ் பீஸ் பெருசாக இருக்கனால நான் இந்த பேக் சைடு கலவாக எடுத்துக்கிறேன், மடிச்சிருக்கேன். ஃபோல்டிங் சைடு நம்ம பக்கம் இருக்கணும், ஓப்பன் சைடு எப்போவுமே அந்த சைடு தான் இருக்கணும். பாருங்கங்க, டிசைனும் நீங்கள் பார்த்துக்கணும். பூ மேலே பார்த்த மாதிரி இருக்குது, அதனால நான் இந்த டிசைனும் மேலே பார்த்த மாதிரி தான் வச்சு கட் பண்ணணும். நீங்கள் டிசைனுக்கு தகுந்த அப்படி ப்ளவுஸை வந்து போட்டுக்கோங்க. நான் அடித்து திருப்பதுனால கழுத்து வெட்டலை, அடித்து திருப்பிட்டு நான் கழுத்து வெட்டிக்குவேன். நீங்கள் இந்த மாதிரி கழுத்தை அடித்து திருப்பிட்டு கிராஸ் பீஸ் வச்சாலும் இந்த மாதிரி அடிச்சிங்கன்னா கழுத்து வந்து நம்மளுக்கு விரியாது, இதே ஷேப்லேயே வரும். பீஸ் வெட்டினால மெயின்லி கிராஸாக தான் போடணும். கிராஸாக போட்டுக்கோங்க.
ஃப்ரண்ட்டு மட்டும் நீங்கள் எல்லா சைடும் ஓப்பன் இருக்கனால எந்த சைடு வேணாலும் வச்சு வெட்டிக்கலாம். இது கூட எக்ஸ்ட்ரா ரெண்டு லைனிங் எக்ஸ்ட்ரா வச்சுக்கோங்க. அப்போ தான் கொஞ்சம் நம்மளுக்கு க்ரிப் கிடைக்கும்.